பாருங்க, 40 ரூபாய்க்கும் பட்டம் இருக்கு, 12,000க்கும் பட்டம் இருக்குது.
நான் 15 வயது துவங்கிய பட்டம் கட்டியே தட்டுவாங்க. என்ன நாங்கள் தம்பி செய்கிற வேலை என்ன?
15 வயதுலேயே. சொல்லுங்க.
நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்? எங்களுக்கு சொல்லி தரணும் மேலே.
அது சரி. 100 ரூபா.
100 ரூபா, 150 ரூபா.
இதில் உள்ள எல்லாமே வந்து 250 ரூபா.
14 விதமான பட்டம் கிடக்கு. ஐபோன் தான் அவள் மகள் சுவிசுக்கு ஒன்னாந்த உடனே கொக்குப்பட்டம், பிராந்து பட்டம், மாராத்து பட்டம், அங்கே அதில் கட்டுக்கொடி, கட்டுக்கொடி மற்ற உதை வச்சு வச்சு தட்டி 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 கொண்டு இருக்க வேறு வேலை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது சரி.
எலும்பை வச்சு வச்சு வேண்டும்.
ஒரு இந்த பட்டம் காட்ட உங்களுக்கு எத்தனை நாள் சார்?
4 நாள்.
4 நாள் ஆட்டிடுங்க. வா. யாழ்ப்பாணத்தில் விஜயன்ற கொடி பறக்குன்னு சொல்லி சொன்னாங்க. படியங்க அடிச்சு என்னன்னு கேட்டால், யாழ்ப்பாணத்தில் வந்து விஜயன்ற கட்சி கொடியை வந்து பட்டமாக வந்து ஏற்றுறதுக்கு சில இளைஞர்கள் வந்து ஏற்றி ரெடி ஆகணும் தினம். அப்போ இது எங்கேன்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் உடுப்பிட்டி நடத்த வந்து பார்த்தா உரிய காற்று காணாதால வந்து அந்த பட்டம் ஏற்ற முடியாமல் போயிட்டுது. அதை சரி நாங்கள் கொஞ்சம் தாண்டி பார்த்தீங்கன்னா உடுப்பிட்டியில் ஒரு இந்த வயிறுகளுக்கு முன்னால் வந்து நிறைய விதமான பட்டங்களை வந்து ஐயா வந்து கட்டி விற்று கொண்டு வரார். வாங்க அவர்கிட்ட காய்ச்சி பார்ப்போம், எவ்வளோ இந்த பட்டம் கட்டுறார், என்னென்ன விலையில பட்டங்கள் இருக்குது, ஐயா அனுபவங்கள் எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
மனோகர்.
ஐயா, எவ்வளோ ஆழமா இந்த பட்டம் நீங்க கட்டி கொண்டு வரீங்க?
நான் 4 வருஷமா இதில் விற்கிறேன்.
4 வருஷமா பட்டம் வந்து வித்து வந்துறீங்க.
ஓ, நான் 15 வயது துவங்கிய பட்டம் கட்டியே தட்டுவாங்க. என்ன
15 வயதுலேயே.
அந்த தம்பி அளவில்
ஆ ஆ ஆ அப்பக்கு எப்படி பட்டம் கட்ட வலிக்கிறீங்க நீங்க? சாணா அப்பயே எல்லா பட்டம் கட்ட
எல்லா விதமான பட்டம், 14 விதமான பட்டம் கிடக்குச்சு.
ஆ ஆ ஆ ஐயா, என்னென்ன விலையில படங்கள் இருக்கு? நம்மள அவங்கள்ட்ட விலை குறைஞ்ச பட்டம் என்ன இருக்கு?
40 ரூபா.
40 ரூபாய் பட்டம் இருக்கா?
ம்.
இதா இவன் வௌவால் பட்டம் என்ன?
ஓ, வவ்வால் பட்டம். ம்.
இந்த கார்டு இருந்துக்கியா? நம்மள வௌவால் பட்டம் சொல்றது. இதுக்கு மேல பால் கட்டி தான் எதுவுமே இதுக்கு பால்.
ஓ, இந்த சின்ன பிள்ளைய சும்மா.
ஆ ஆ பாத்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து எட்டு பட்டங்கள் இருக்குது. இதை விட டொப் உங்கள்ட்ட உள்ளதுலயே விலை கூட்டின பட்டம் இது.
இது
இது வந்து கொக்குப்பட்டம் என்ன?
பிராந்து பட்டம்.
பிடாந்து பட்டம் சொல்றது.
இதுதான் கொக்குப்பட்டம்.
அது அதான் கொக்கு பட்டம்.
இது
பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பிடாந்து பட்டம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட நான் நிப்பாட்டினா என்ன அளவு வரும் போல, என்ன அளவுக்கு வரும்? சில வைக்கணும் என்ன அளவுக்கு வரும்?
6.5 அடி.
6 அடி.
இது கொஞ்சம் இந்த தூசு பட்டத்தை மட்டும் நான் கட்டிக்கிறேன்.
கொஞ்சம் ஆ ஆ நல்லா கொஞ்சம் எல்லாம் கட்டி வச்சுக்கிறார்.
கீழே கிண்ட இப்படி தூக்கம் தம்பி.
ஆ ஆ இந்த விலை என்ன நீங்க?
ஆ, 12.
இந்த விலை என்ன? 12,000 ரூபா. பாருங்க, 40 ரூபாய்க்கும் பட்டம் இருக்கு, 12,000க்கும் பட்டம் இருக்குது. இதை விட நிறைய பட்டங்கள் இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு டைம் ஐயாட்ட விலையை கேட்டு சரியா நீங்க நார்மலா ஒரு இந்த பட்டம் காட்ட உங்களுக்கு எத்தனை நாள் சார்?
4 நாள்.
4 நாள் ஆட்டிடுவீங்க. வா, நல்லா அழகா இருக்கு. இந்த தடியெல்லாம் மேல அந்த நம்மள பேலன்ஸ்லாம் தேவையில்லை. நம்மளை பட்டம் வரைக்க அதுல பேலன்ஸ் அதெல்லாம் எப்படி நீங்க செய்வீங்க?
ஓ, நாங்கள் எல்லாம் பேலன்ஸ் பார்த்து தான் கட்டுறது.
ஆ ஆ ஆ ஆ
அலன்ஸ் கத்தியில் இப்படி வைக்க பேலன்ஸாக நிற்கணும் தடி. அப்போ அதுக்கு தக்கதாக சீவி சீவி கட்டுறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டா தான் டக்காண்டு ஏறும்.
சரி, நாங்கள் வேற பட்டங்களையும் பார்ப்போம். ஒரு விலையை இந்த கொக்கு பட்டத்தை பார்ப்போம். இது என்ன விலை என்ன ஐயா?
ஒரு 10,000.
10,000 ரூபா. எத்தனை நாள் நீங்கள் இந்த பட்டம் கட்டுனீங்க?
அதான் தம்பி 4-5 நாள் சேர்த்து ஒரு பட்டம் கட்ட.
ஆ ஆ ஆ எப்படி போகுது இந்த முறை உங்களோட பட்ட வியாபாரம் எப்படி போகுது?
பட்டம் போகும் அப்படி.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா அழகான இது வாராத்து பட்டம் சொல்கிறேன். ஓகே, இது என்ன விலை ஐயா?
ஒரு 5,000.
5,000 ரூபா.
இது 10,000.
இது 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 என்ன விலை? ஒன்று சும்மா சொல்லுங்க விலையை.
இது தம்பி இது 500 ரூபா 600 ரூபா எல்லா விலையிலையும் கிடக்கு.
இது இது என்ன சொல்லுங்க? பிளேன் மாதிரி இருக்கு பார்க்க.
மீன் பட்டம்.
மீன் பட்டமா?
பிராந்து பட்டம் சின்ன.
பிராந்து பட்டம் ஒன்று இருக்கு சின்ன. இது என்ன விலை?
இது 1300 ரூபா.
1300 ரூபா. பிராந்து பட்டம் மாதிரி.
நட்சத்திர பக்கம் 500 ரூபா கிடக்கு, 300 ரூபா கிடக்கு, 600 ரூபா கிடக்கு.
பாருங்க இங்கே நட்சத்திர பட்டம் ஒரு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி இது வந்து இந்த விலை வந்து 500 ரூபா. இப்படி ஏராளமான பட்டங்கள் ஐயா செஞ்சு வித்து கொண்டு வாரார்.
அங்காளியெல்லாம் கிடக்கு.
நிறைய பட்டங்கள் இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா எட்டு மூளை பட்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. அழகான எட்டு மூளை எல்லாம் இருக்குது. பாத்தீங்கன்னா ஐயா இப்போ யாழ்ப்பாண நகரத்தை பொறுத்தவரையில சாணா பட்டம், எட்டு மூளை, கொக்கு பட்டம் இவ்வளவுதான் கட்டுவாங்க கூட, தெரியும் எல்லாருக்குமே. உங்கள்கிட்ட எத்தனை விதமான பட்டங்கள் இருக்கு நீங்க செய்வீங்க?
14 விதமான பட்டம்
சொல்லுங்க, ஒரு பேரை சொல்லுங்க, உங்க பேரு ஆ
சொல்லட்டே. கொக்கு பட்டம், பிராந்து பட்டம், மாராது பட்டம், அங்கே அதில் கட்டுக்கொடி, ஆ கட்டுக்கொடி, மற்ற எட்டு மூலை பட்டம், ஆ வௌவால் பட்டம், நட்சத்திர பட்டம், மீன் பட்டம், ஸ்டாரில் புற மாதிரி போட்டு அது, மற்றது 3 ஸ்டார் பட்டம் அங்கே அதில் கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது எட்டு மூலை பட்டத்தில் கீழுக்கு வாளி மாதிரி கிடக்கு. அது எல்லாமே 14 வித பட்டம் கிடக்கு.
ரைட் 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 ஓகே ஐயா, இப்போ எத்தனை வயசு?
73.
63. உண்மையில பார்க்க தெரியல உண்மையா. அதான் மற்றது இப்போ பட்ட போட்டியில் கலந்து வரீங்களா நீங்க? பட்டம் கட்டி விற்கிறதோட சரி.
எங்களை இந்த வயதுக்கு நீ உதுகளுக்கு பொடிகளுக்கு
ஆ ஆ இல்லை, முதல் காலம் கலந்து வந்தீங்களா?
அது
முதல் இளம் வயதில் கலந்து வந்தீங்களா போட்டிகளில்? கட்டி விற்கிறதோட சரி.
பட்டங்கள் கட்டி நாங்களே
ஏய் ஆ ஆ
அவன் இந்த பட்டை போட்டு தம்பி எங்க இங்கே கொண்டாந்து ஏற்றுகிறாரு. கடற்கரை காட்டிலே வடிவா பார்த்து பார்த்து கட்டி கட்டி ஏற்றலை, இங்கே ஏற்றல.
ரைட் ரைட் ரைட்.
அந்த
இதுதானே இதெல்லாம் இங்கே இல்லாமல் வரும் என்ன? மற்ற கூட்டத்தில் இதில் எல்லா பட்டங்களும் வாழ, சில பட்டங்கள் வால் இல்லாமல் ஏற்றுறீர்களோ?
ஓ இதுகளெல்லாம் மாறிடலான்னு ஏற்றுது.
வால் இல்லாமல் இருக்கு, வால் இல்லாமல் ஏற்றலாமே என்ன? ம் ம்
அது மூங்கில் தடியும் அந்த நடுத்தடி பூவரசு
ஆ ஆ எவ்வளோ பட்டங்கள் கட்டுறதுக்கு உங்களுக்கு யார் உதவி செய்யறது? உங்களுக்கு யாரும் ஹெல்ப் இருக்கு? யாரா உதவி செய்யறதா?
என்ன கட்டுறதுக்கும் நான் தான் 4 மாதம் 4 மாதம் நான் கட்டுறது வாங்க.
ஓ, உங்களோட பிள்ளை எல்லாரும் தனியத்தா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் 2 பட்டங்களுக்கு கட்ட ஒட்டுறதுக்கு நாளைக்கு நாளைக்கு தான் ஒட்டுவோம்.
ஆ ஆ ஆ
இங்கே அதை மாதிரி சின்ன முறை
ஆ ஆ ஆ அப்போ உங்கள்கிட்ட எங்க இருந்து நம்ம தேடி வந்து வேண்டுறாங்க பட்டங்கள்?
யாழ்ப்பாணத்துலேருந்து எல்லாம் வருவாங்க அதிகமாக.
ஆ ஆ ஆ
காங்கேயந்துறை, மயிலிட்டி, இந்த வீடியோ பார்த்துட்டு போன முறை வருவாங்க.
ஆ ஆ ஆமாம். Right right right. ஆ okay. அப்போ இந்த உங்கள்கிட்ட இதை பார்த்துட்டு பட்டங்கள் வாங்கணும்டா. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
என்னட்டே ஒன்றும் இல்லை.
சரி, நார்மல் ஃபோன் நம்பர்.
நான் தான் தம்பி என்னட்ட தம்பி ஃபோன் போகுது, ஐபோன் தான் அவள் மகள் சுருதிக்கு கொண்டாந்த உடனே வீரப்பட்டையே கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ. ஆ.
உதை வச்சு வச்சு தட்டி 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 கொண்டு இருக்க வேற வேலை இல்லை.
அது சரி.
பக்கத்தில் வச்சு வாண்டு படுக்கிறேன்.
அது சரியா.
நான் போன வருஷம் போனேன் சுவிசு.
சுவிஸ்லாம் போய் தான் வந்தீங்க?
ஆ.
எப்படி அங்கத்த இடம் பிடிச்சி இங்க பிடிச்சிருக்கா? இங்கே பிடிச்சிருக்கேன்.
நம்ம ஊரை மாதிரி வராது.
சொர்க்கம் என்றாலும் நம்மள பூரா வேணாம்.
இதுல இருந்து பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாலும் இதுல பார்த்துட்டு அங்கே இருக்கிற வேலை செய்யும். வேலை செய்து கொண்டு வந்து அவங்களுக்கு பொழுது போகும் தெரியாது.
சரி சரி சரி, சும்மா ஒரு அரைஞ்சு இருக்கிறேன். நம்மளா உங்களுக்கு இந்த பட்டத்தில் வந்து மாதம் எவ்வளோ வருமானம் வரும்?
மாதம் மட்டும் இந்த சீசனுக்கு மட்டும்தான், தைக்கு மட்டும்தான்.
ஆ. சீசன் மட்டும்தான். ஓ, அந்த சீசன் மட்டும். ஆமாம் ஆமாம். ஆ ரைட்.
இன்றைக்கு 14ஆம் தேதி தப்பங்கள், 15 16ஆம் தேதி நான் போய் கடையில் வந்துடும்.
ஓ. ஆ ரைட். என்ன இடம் வச்சுங்க வியாபாரம்?
நகை கடை
நாக்கடை வியாபாரமா? Okay okay. எங்கே வச்சுங்க? இங்கேயாண்ணா?
இங்கே
ஓகே, உடுப்பட்டியில். ஆ ரைட்.
இதுதான் KTM jewellers.
உங்களோட கடை என்ன பேர் சொல்ல சொல்லுங்க. KTM jewellers. Okay.
பவுனம் அது முதல்ல சொல்ல புரியுது.
ம். சார் சொல்லிவிடுவோம்மா.
பவுனம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை. யாழ்ப்பாணத்து கடைக்காரன்னு சொல்லுறாங்க இல்லை தான். நேற்று நான் இப்போ ஒரு மாதமாக பற்றி.
அவரும் நாக்கடா
நான் நேற்று ஒரு மாதமாக நான்
தெரியுமா? சிவசக்தி ஜுவல்லர்ஸ்.
சரி.
அதான் அவர்.
நான் ஒரு மாதமாக இந்த வெளியே கடைக்கே போகல.
ஆ ஆ ஆ.
கடை கூட சொந்த கடையா இல்லாட்டி நீ எங்க வச்சு சொந்தமா வச்சுக்கிறீங்களா?
ஓகே, இந்த பட்டங்கள்லாம் பார்த்துட்டு உங்கள்ட்ட ஆக்கள் வரணுமெண்டா இந்த இடம் சரியான இடம் சொல்லுங்க அவங்கள.
இதுக்கு சந்தியில் வந்து சரி.
உடுப்பிட்டாந்தில் வந்து பட்டம் கையண்டா. ரைட். இதில் இந்த ஸ்கூலுக்கு என்ன உடுப்பிட்டி?
அமெரிக்கன் சொல்லி அங்கால போஸ்ட்
ஆ ரைட். அந்த ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் உள்ள வந்தா 100 மீட்டர் உள்ள வந்தா ஒரு வைர கோயில்.
100 மீட்டர்.
என்ன கோயில்?
ஐயோ
உடுப்பிட்டி வைர கோயில் இருக்கு. இதில் வந்தீங்கன்னா இந்த ஐயா எப்பயுமே இருப்பார். எத்தனை மணிலேருந்து மணி இருப்பீங்க ஐயா?
8 மணி வரை இரவு.
காலை 8 மணிலேருந்து
காலமையில் 8 மணி, இரவு 8 மணி வரை.
8 மணி இருப்பீங்க. வந்தால் நீங்கள் இந்த 12 மணி நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச பட்டங்களை வந்து வாங்கி கொண்டு போகலாம். சரி. மற்ற ஐயா, இதுகள் வந்து இந்த பட்டத்துக்கு வந்து நீங்கள் புண்ணெல்லாம் காட்டி ஏற்றுங்க. அதோட அந்த பல்பெல்லாம் காட்டி ஏற்றுவாங்க, அப்படிலாம் ஏற்றுங்க
அது உள்ள பழத்து காட்டி ஈட்டலாம்.
ஏற்றலாண்ணே.
அந்த சதுர படம் எல்லாம் இந்த கீழே இதை மாதிரி பெரிய பட்டம் அதில் தான் ஏற்றலாம்.
ஓமோ. ஆ ஆ.
இதே
அந்த இதுக்கெல்லாம் கரண்ட் பல்பெல்லாம் கொடுத்து ஏற்றலாமே. நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படி?
நான் சின்ன இந்த முந்தி.
ஆ ஆ ஆ. இதெல்லாம் வந்து 300 ரூபாண்ணே.
ஓ
சரி சரி. ஓகே, இப்போ இந்த இவ்வளோ பட்டம் வந்து எப்போ கட்ட வலிக்கிட்டு நீங்கள்?
4 மாதம்
4 மாதத்துக்கு முன்னமே கட்ட வலிக்கிட்டீங்க. இப்போ தை மாதம் தேயும் பண்ணி 4 மாதத்துக்கு முன்னமே கட்ட வலிக்கிட்டீங்க. சரி சரியா.
இன்னும் ரெண்டு பட்டம் கட்டி எல்லாம் வச்சுல ஒட்ட இல்லை.
ஆ பெரிய வட்டமா?
ஓ இதே மாதிரி கொஞ்சம் சின்ன
ஆ ஆ ஆ. சரி சரி. இதெல்லாம் நீங்களே எல்லாம் கீறி வெட்டுறீங்களா என்ன மாதிரி?
பேப்பரில் பட்டு நாங்கள் தம்பி செய்கிற வேலை என்ன?
ஆ சும்மா வெட்டிங்க. ஆ ஆ.
சொல்லுங்க.
நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்? எங்களுக்கு சொல்லி தரணும் மேலே.
அது சரி. சரி, அப்போ எப்போ திருப்பி வெளிநாடு போகிறீங்க?
வெளிநாட்டுக்கு மகள் வேலை சொன்னால் போவேன்.
ஓ. ஆ ரைட்டா. திருப்பி போய் பார்த்துட்டு வரலாமே.
சும்மா இருக்க போட்டு வர அங்கே போய் இருக்கிறேன்.
ஓகே. எந்தெந்த நாட்டில் உங்கள் பிள்ளைகள் இருக்கணும்? எங்கெங்க இருக்கிற போய்?
சுசிலா ஒரு மகள் தான் இருக்கு.
சுவிஸில் மட்டும்தான்? மற்றாக்கள் மற்ற பிள்ளைகள் இங்கே இருக்கணும்.
மற்ற பிள்ளைகள் இருந்துச்சான். ஒன்று ஏஜிஓஸில் வேலை செய்த ஒரு மகன், மற்ற பிள்ளைகள் இருந்துச்சான்.
ஆ ரைட்டு.
4 பிள்ளைகள்,
4 பேர். பொம்பளை பிள்ளை.
2 2 2.
ரைட் ரைட்டா. பார்த்தீங்கன்னா இதில் உள்ளது வந்து 400 ரூபா. இதில் உள்ள கலெக்ஷன் வந்து
ஐயா ரெண்டு பைக்குக்கு வச்சா
இதெவ்வளோ ஐயா? இதெவ்வளவு?
150,
இதில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இது ஆ இது இது
100 ரூபா, 150 ரூபா. இது 250 ரூபா.
இதில் உள்ள எல்லாமே வந்து 250 ரூபா. இப்படி வந்து ஒவ்வொரு விலையும், அதாவது 40 ரூபாயிலிருந்து 12,000 வரையுமே ஐயாட்ட பட்டங்கள் இருக்குது. ஓகே, மிக்க நன்றி ஐயா.
ஓ.
எல்லாரும் சொன்னீங்க, நன்றி நன்றி. ஓகே.